கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், ஒரு மூணு தக்காளி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சா கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்ட அப்புறம் காய் வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி கரண்டியால் நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எடுத்து பரிமாறிடலாம். கத்திரிக்காய் குழம்பு ரெடி.